இவர் கடைசியாக இவர் மேலே காவல்துறையால் சொல்லப்பட்ட அலிகேஷன் என்னன்னா, பெரிய பெரிய கொலை நடக்கிறது வந்து அந்த கம்யூனலில் உள்ளவங்களுக்கான அடைக்கலம் கொடுக்குறாரு, அதுக்கு தனி பேமெண்ட் உண்டு. சமீபத்தில் நடந்த தீபக் ராஜா பாண்டியனோட படுகொலை நடந்துச்சு இல்லையா, திருநெல்வேலியில், அதில் கொலை செய்தவரை வந்து இவர் பாதுகாப்பு கொடுத்துருக்காரு, அடைக்கலம் கொடுத்துருக்காரு.
ஆமா, அதிலே தொடர்பு இருக்கா? அடைக்கலம் கொடுத்துருக்காரு.
நல்ல வார்த்தை, அடைக்கலம். இப்போ அருண் சார் பதவி ஏற்றார கமிஷனரா, சென்னையில் ஏ+ அப்படிலாம் எஸ்கேப் எல்லாம்
ஓ, இப்போ சென்னையில் யாரும் இல்லை.
எல்லாம் ஓட்டம் ரன்னிங்கு. இப்போ ஏன்னா அவரோட வார்த்தைகள் வேறு வேற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய மர்டருக்கு பிறகு அவர் இறக்கியிருக்காங்க உள்ள. ஏன் 6 மர்டர் வரைக்கும் அவரை ஏன் விட்டீங்க?
ஆமா,
முத மர்டர்லேயே நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்க வேண்டாமா? 54 கேஸ் போகிற அளவுக்கு எப்படி ஒருத்தர் வளர்ந்தாரு?
இப்போ ரவுடியை வளர விட்டது காவல்துறை தான்.
ஆமாம், நீங்கள் நடவடிக்கை எடுக்காம
ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா இது மாதிரி என்கவுண்டருங்கிற பேர்ல போட்டு தள்ளுறது.
இதுக்கு யாருக்கு பூனைக்கு மணி கட்டுறது?
இப்போ இதுலேயே நிறைய போலி என்கவுண்டர் நடக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் வருது.
சரியான ஆளை நீங்கள் சுடணும்ல.
கணக்க முடிக்கிறதுக்காண்டி எவனோ ஒருத்தனை சுட்டினா அப்படி.
கணக்கு முடிக்கிற சுட்டா எப்படி மக்களை பயமுறுத்துறதுக்காண்டி யாரையும் சுட முடியுமா? போலீஸ் நாட்டே ஜட்ஜ், போலீஸ் ஸ்டேஷன் நாட்டே கோர்ட், இவங்க எப்படி பனிஷ் பண்ண முடியும்?
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரவுடிகளை உருவாக்குறது காவல்துறை தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார், உண்மையா?
இல்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா புதுசாக ஒரு அதிகாரி வந்தால் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாரையும் கொண்டு வந்துட்டாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகள் குறித்து விவாதிப்பதற்காக இன்று நம்மிடையே வருகை புரிந்துள்ளார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கிட்டத்தட்ட திருவரங்குளம் வம்பன் பகுதியில் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த துரைசாமிங்கிற ரவுடியை என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க ஆலங்குடி காவல்துறையினர். இந்த வழக்கான பின்னணி என்ன சார்? யாரு துரைசாமி?
துரைசாமி பார்த்தீங்கன்னா பேசிக்காக ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். trichy யில் வந்து செட்டில் ஆகுறாரு. ராமநாதபுரம் தான் தெரியும், அங்கேருந்து பல பல இடத்துல மைக்ரேட் ஆகியிருப்பாங்க.
ஆமா,
trichy யில் வந்து செட்டில் ஆகுறாரு. trichy யில் இருக்காரு. அப்படியே குற்ற வழக்குகள் அப்படியே ஈடுபட ஆரம்பிக்கிறாரு. அதிகமாக வழக்குகள் இருக்குது. மறுபடி ஒரு தரப்பு 53 வழக்குகள் சொல்கிறாங்க ஒரு சாரர். இன்னொரு ரிசல்ட் வந்து 74 வழக்கு சொல்கிறாங்க. இல்லை 6க்கும் மேற்பட்ட கொலை வழக்கு இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு கொலை வழக்கில் மட்டும் விடுதலை ஆகியிருக்காரு. ஒரு trichy யில் ஒரு நடந்த ஒரு பெரிய தெப்ட்டு ஒன்று, மிகப்பெரிய சமீபத்தில் பெரிய தெப்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு 20 லட்சம் ரூபா கேஷு ப்ளஸ் ஒரு 50 பவுன் நகை, அப்படி ஒரு தெப்ட்டு நடக்குது.
சமீபத்தில்
நகை கடையில் அடிக்கிறத பார்த்தா இதெல்லாம் கம்மி தான், கம்பேரிட்டிவ் முருகன் இது கம்மியாக தெரியும். பட் இந்த தெப்ட்டு ஒரு வீட்டில் நடந்தது. அதில் வந்து இவரை கைது பண்ணி இவரையும் இவரோட பிரதரையும் போலீஸ் அழைச்சிட்டு போகிறாங்க. எப்படின்னா தெப்ட்டு ரெக்கவரி கொடுக்க அழைச்சிட்டு போகிறாங்க. திருட்டு முறையில் ரெக்கவரி கொடுக்க. அப்போ போலீஸ்லேருந்து இவர் தப்பிச்சு தான் போயிருக்காரு, எஸ்கேப் ஆயிடுறாரு.
எஸ்கேப் ஆயிடுறாரு.
வெட்டி விட்டு கொத்தி விட்டு எஸ்கேப். அப்போ அந்த போலீஸுக்கு அந்த எரிச்சல் இவர் மேலே இருந்துச்சு. அப்புறமே அதில் ஜாமீனில் வந்துடுறாரு, வெளில வந்துடுறாரு. வெளியே வந்து மறைமுக வாழ்க்கை வாழ்கிறாரு. எப்படின்னா இவர் கடைசியாக இவர் மேலே காவல்துறையால் சொல்லப்பட்ட அலிகேஷன் என்னென்னா, பெரிய பெரிய கொலை நடக்கிறதுக்கு வந்து இவர் ஒரு கம்யூனல் சார்ந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குது.
பெரிய பெரிய கொலை நடக்கிறது வந்து அந்த கம்யூனலில் உள்ளவங்களுக்கான அடைக்கலம் கொடுக்குறாரு, தங்க வைக்கிறது. அதுக்கு தனி பேமெண்ட் உண்டு.
ஓ! அது வேற நடக்குது.
அது தனி பேமெண்ட். அதுக்கு அவங்க எல்லாமே பார்த்துப்பாங்க. தங்க வச்சு சாப்பாடு, சரக்கு போக்குவரத்து எல்லாமே A to Z, பாதுகாப்பு எல்லாமே அவங்க பண்ணுவாங்க. அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தனித்தனியாக இருக்காங்க. அதாவது அது மாதிரியான விஷயங்கள்ல இப்போ சமீபத்தில் நடந்த தீபக் ராஜா பாண்டியனோட படுகொலை நடந்துச்சு இல்லையா, திருநெல்வேலியில்.
ஆமா. அதிலே தொடர்பு இருக்கா?
அதில் கொலை செய்தவரை வந்து இவர் பாதுகாப்பு கொடுத்துருக்காரு, அடைக்கலம் கொடுத்துருக்காரு.
அடைக்கலம் கொடுத்திருக்காரு.
நல்ல வார்த்தை, அடைக்கலம், அடைக்கலம் கொடுத்துருக்காரு. அதனால் அது ஒரு பிரச்சனை அவர் மேலே இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அந்த இஷ்யூவில் தொடர்ச்சியாக தான் இப்போ இந்த போலீஸாருடைய நடவடிக்கை இருந்திருக்கு. இப்போ புதுசாக இப்போ 18 IPS அதிகாரிகளை சஃபல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஏடிஜிபி, தென்மண்டல ஏடிஜிபி வந்து குற்றவியல் நடக்கிறத தடுக்கணும் அப்படின்றத பயங்கர ஸ்ட்ராங்காக சொன்னார்.
சென்னை கமிஷனரோட ரவுடிகள் பணியில நாங்க வந்து பாடம் எடுக்கப்படும்லாம் சொல்லியிருக்காரு.
அதனோட ஆமாம், அவர் சென்னை கமிஷனர் பார்த்தீங்கன்னா அவர் ஏஎஸ்பியாக tamilnadu டில் நிறைய இடங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதோட tamilnadu டைய பூலோக அமைப்பு தெரியும். அதோட தான் இப்போ சஃபல் பண்ணி அவரை இங்கே கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஒரு ஒரு இடத்துல வேலை பார்க்கல, அந்த நிலவியல் அமைப்பு தெரியாமல் வேலை பார்க்க முடியாது. நிலவியல் அமைப்பு, கம்யூனல் பாலிடிக்ஸ் எங்கே வரும், ரிலீஜன் ஃபைட்டிங் எங்கே வரும், எல்லாமே தெரியணும்.
கண்டிப்பா.
எத்தனை திருவிழா நடக்கும், திருவிழா எவ்வளோ சென்சிட்டிவ், அதெல்லாம் புரியாமல் எங்கேயாவது கொண்டாந்து போட்டால் தெக்கோடுக்கு தெரியாமல் தான் இருப்பாங்க, யாருக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும்னு. இவர் அவர் சொல்லியிருந்தார். அதோட வெளிப்பாடாக கூட இருக்கலாம். இவர் ஆக்சுவலாக அந்த Alangudi police station Muthiah inspector.
எங்க ஊர் பக்கத்துல.
அப்படியா?
ஆமா.
அப்போ உங்களுக்கு தான் நிலவியல் அமைப்பு நல்லா தெரியும், அது எப்படி இருக்கணும். தைல மரம் உங்கள் மாவட்ட
தைல மரம் அதான் ஆரஸ்பதி மரமாக எங்க பகுதியில வந்து ஆரஸ்பதி மரம்.
யூக்கலப்டஸ்ன்னு சொல்லுவாங்க அதை.
ஆமா.
அது உங்கள் ஊரில் நிறையா. இப்போ ஆக்சுவலாக பார்த்தா அந்த கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை உள்ள ஃபுல்லாகவே அந்த ரோட்டை ஒட்டி கரம்பங்குடி அந்த எல்லாமே அந்த தைல மரம் தான் இருக்கும்.
இந்த கரம்பக்குடி அந்த சரௌண்டிங் ஃபுல்லா அதான்.
ஆனால் வளமான பூமி உங்கள் ஊர் பூமி, அது தைல மரம் தான் காலி பண்ணிடுச்சு சுத்தமாக.
காலி பண்ணது. அதுவும் முந்திரியும் தான்.
முந்திரி கூட உங்களுக்கு வருவாய் நிறையா கொடுக்கக்கூடியது. இது தைல மரம் ரொம்ப டேஞ்சர். அதான் இவருக்கும் துரைசாமிக்கும் அதான் டேஞ்சராக போயிட்டு தைல மரத்துக்குள்ளே வந்து இவர் பதுங்கி இருந்ததாகவும், அது காவல்துறை தகவல் வந்ததாகவும், காவல்துறை தேடுதல் வந்து தங்கி உள்ளே இருக்கிறது வந்து துரைசாமி தான் அறிவிக்கலை காவல்துறை, காவல்துறையோட ஸ்டேட்மெண்ட் இது. இது உண்மையா பொய்யான்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது. ஓகே, காவல்துறை என்ன சொன்னாங்களோ அதை சொல்கிறேன்.
உங்க சிரிப்பிலே தெரியுது.
நான் சிரிக்கல, பட் ரியாலிட்டி போலீஸ் சொன்னது சொல்கிறேன். தங்கி இருந்திருக்காங்க. போலீஸ் வந்து தேடுதல் வேட்டையை நடத்தக்குள்ள அது பக்கத்தில் கூட ஒரு வேளாண் கல்லூரி இருந்தாரு அந்த இடத்துல.
ஆமா.
போலீஸ் தேடுதல் வேட்டை நடத்தல உள்ளே வந்து துரைசாமி இருக்கார், மர்டர் அக்யூஸ்லாம் சொல்லாமல் திருட்டு கேஸில் உள்ளவரை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போலீஸ் உள்ளே வந்து தேடி இருக்காங்க. அதில் இவர் இருந்ததாகவும் அவர் எஸ்ஐயை வந்து பலமாக தாக்கியிருக்கார், தாக்கிட்டு தப்பிக்க முயன்றார். அப்போது காவல்துறை வேறு வழி என்று துப்பாக்கிச்சூடு நடத்தி குற்றவாளியை கொன்றனர் அப்படின்னு செய்தி.
ஆனா இதிலே பல மர்மங்கள் இருக்கு சார். அதாவது அந்த தைல மர தோட்டம் வந்து பெரிய பகுதி. அங்க வந்து ரவுண்ட் அப் பண்ணா அப்படின்னு சொல்றதெல்லாம் இதை எப்படி சார் ஏத்துக்கிறது? அவருடைய உறவினர்களும் அதான் சொல்றாங்க. அந்த துப்பாக்கி சூட்டுல வந்து எங்களுக்கு வந்து இது இருக்கு, மர்மம் இருக்கு, நிவர்த்தி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.
இப்போ புதுக்கோட்டை விட்டு தஞ்சாவூர் பைபாஸை மறைச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு உறவினர் இருக்காங்கல்ல. அப்போ என்கவுண்டர்னு இப்போ யாரும் அப்படியே ஒத்துக்கிட்டுலாம் போயிட மாட்டாங்க. ஏன்னா 99% தெரியும் என்கவுண்டர்னா என்ன தெரியாமல் இருக்காங்க எல்லாரும். என்கவுண்டரை எப்படி நடக்கும் அப்படின்றது ஓரளவு எல்லாருக்கும் ஐடியாலஜி இருக்கும். நிறையா திரைப்படங்களே அதை போட்டு வெளிச்சமாக காட்டியிருக்காங்க. அதனால் என்கவுண்டரு குற்றவாளிகளை குறைக்கணும் அப்படிங்கிறத விட குற்றவாளிகள் நல்லா வளர விட்டுட்டு அப்புறமா நான் சுடுவேங்கிறது வந்து எனக்கு ஏற்பு இல்லாத விஷயம். ஏன்னா நான் என்கவுண்டருக்கு எதிரானவன் தான். நான் மனித உரிமை பேசுகிறவன். அதுக்காக வேண்டி அல்ல போலீஸும் துப்பாக்கியும். ஆனால் போலீஸு தரப்பில் என்ன சொல்கிறாங்க, குற்றங்களை குறைக்க வேறு வழி இல்லை அப்படின்னு. ஏன் 6 மர்டர் வரைக்கும் அவரை ஏன் விட்டீங்க?
ஆமா.
முத மர்டர்லேயே நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்க வேண்டாமா? ஒரு கேஸில் அக்யூட்டல் வேறு ஆகிறாரு, விடுதலை ஆகிறாரு. நீங்கள் அவ்வளோ தூரம் வளர விட்டீங்க. 54 கேஸ் போகிற அளவுக்கு எப்படி ஒருத்தர் வளர்ந்தாரு? 54 கேஸ் அளவுக்கு எப்படி ஒருத்தர் வளர்ந்தாரு? இவ்வளவு இன்னைக்கு பக்கம் பக்கமாக சொல்கிறீங்க. தீபக் ராஜா பாண்டியன் கொலை வழக்கில் உள்ளவருக்கு இவர் தான் அடைக்கலம் கொடுத்தாருன்னு அன்னைக்கு எங்கே போயிருந்தீங்க? பிடிக்க வேண்டியதானே? எல்லாத்தையும் விட்டுறது.
இப்போ ரவுடியை வளர விட்டது காவல்துறை தான்.
ஆமாம், நீங்கள் நடவடிக்கை எடுக்காம
ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுன்னா இது மாதிரி என்கவுண்டருங்கிற பேர்ல போட்டு தள்ளுறது.
இதுக்கு யாருக்கு பூனைக்கு மணி கட்டுறது? அந்த மாதிரிலாம் சாவடிக்கப்படுறாங்க. இப்போ இவ்வளோ தூரம் ஒரு கிரைம் ரேட்டிங்ஸ் ஒருத்தர் ஏறுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்குறேன். ஒரு 2வது 3வது மர்டர்லேயே சுட்டிருக்க வேண்டியது தானே?
ஆமா,
இப்போ நீங்கள் 54 பேர் 54வது கேஸில் சுடுற நீங்கள் 2வது 3வதுலேயே சுட்டிருக்க வேண்டியது தானே? குற்றமாவது குறைஞ்சிருக்கும்ல.
கண்டிப்பா.
இல்லை முதல் கேஸை தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும்ல. அதுக்கு தானே கோர்ட் இருக்குது. Police not a judge, police station not a court. இவங்க எப்படி பனிஷ் பண்ண முடியும்? அது நம்ம உடன்படுறது இல்லை. ஜென்ரலாக இதுதான். ஆனால் பார்வையாளர்களுக்கு என்ன தோணும்னா, இவன் அது குற்றவாளிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான், அப்புறம் எப்படி தான் குற்றத்தை குறைக்கிறது, சுட்டாதான் குறையும் அப்படிம்பாங்க. தப்பு, அது தப்பான விஷயம். அது சுட்டா எப்படி குற்றம் குறையும்? குற்றம் குறையாது. மற்றவங்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துவீங்க, அந்த பயம் ஒரு 10 நாளைக்கு நீடிக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு 10 நாளைக்கு நீடிக்கும்.
பரபரப்பா இருக்கும்.
இந்த துரைசாமி அவர்களுடைய மரணம் வந்து பேசு பொருளாக இருக்கும். அப்புறம் ஆஸ் யூஸ்வல் எல்லாம் வேலையை பார்ப்பாங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியான முயற்சியாக செஞ்சாதானங்க குற்றத்தை குறைக்க முடியும். இந்த என்கவுண்டர் பண்ணுறதுனால மாவட்டம் உடனே க்ளீன் ஆகிடுதா? எல்லா குற்றமும் கிளியர் ஆகிடுமா? ஆகாது, ஆகாது. தொடர்ச்சியாக குற்றவாளிகளை கைது பண்ணணும், அவங்களை உண்டன் போடணும், குண்டாசு போடணும், உள்ளே தள்ளணும், சாட்சிகளை விரைந்து ஏற்றணும், தண்டனை வாங்கி கொடுக்கணும், இல்லை விடுதலை வாங்கி கொடுக்கணும், ஏதோ ஒன்று நடக்கணும்ல.
ஆமா.
மாதம் 2 வாய்தா நெறியாளர் கோர்ட்டுக்கு. 2 வாய்தா நீங்கள் கோர்ட்டுக்கு அலைஞ்சாலும் வேறு அஃபென்ஸே நீங்கள் செய்ய முடியாது. எத்தனை வாட்டி தான் பெட்டிஷன் போடலாம்? ஆப்ஷன் பெட்டிஷன் 370 எத்தனை நாள் போடலாம்? அது சில ஜட்ஜெல்லாம் 370 அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. அக்யூஸ்டை வர சொல்லு, கோர்ட்டு வர சொல்லு, அதை விட என்ன வேலையா, நான் வந்து உட்காந்துருக்கேன்ல அப்படிங்கிற ஜட்ஜெல்லாம் இருக்காங்க. அப்போ குற்றத்தை குறைக்கணும்னா அதுதானே வழி. தொடர் போராட்டம் எல்லா மாவட்டத்திலையும் செய்யணும்னு சொல்கிறேன். எல்லா மாவட்டத்திலையும் குற்றம்
இல்ல ஒரு சில நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரவுடிகளை உருவாக்குறது காவல்துறை தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார், உண்மையா?
ஏறக்குறைய முழு உண்மை இல்லைனாலும் அதில் மாரல் சப்போர்ட் உண்டு. அவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்களே திருப்பி என்கவுண்டர் பண்ணுவாங்க.
திருப்பி அவங்களே அந்த அவங்களுக்கு எதிராக குண்டாஸ் போடுறது, காலை உடைக்கிறது, கையை உடைக்கிறது, இதெல்லாம் அன்னெசரியான விஷயம் தானே. கிராஜுவலாக குற்றத்தை குறைக்கணும்ல. நான் கவர்மெண்ட்டை குறை சொல்லலை. கவர்மெண்ட்டுங்கிறது ஒரு அமைப்பு, எந்திரம். அந்த எந்திரத்தை ஆப்ரேட் பண்ணுறது யார்? அதிகாரிகள் தானே.
ஆமா.
அது ஒரு அமைப்பு, அது அரசாங்கிறது ஒரு செக்டர். அதை ஆப்ரேட் பண்ணுறது இவங்க தான். இன்றைக்கி துரைசாமி என்கவுண்டர் பண்ணுன்னு சொன்னவங்க இத்தனை கேஸ் வரையும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு கேட்குறேன். உங்களை வெட்டிட்டு தப்பிச்சு போன ஒரு அக்யூஸ்ட்டை எப்படி ஒரு ஜாமீன் வாங்கினாரு? சொல்லியிருக்கணும்ல, ஐயா கஸ்டடியிலேருந்து தப்பிச்சு போனவருன்னு. போலீஸும் ஒன்றும் பெருசாக லாவெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க.
இல்ல இப்ப இருந்தாலும் இப்ப இந்த சம்பவம் நடந்திருக்கு. இப்ப இந்த முக்கிய காவல்துறை அதிகாரிலாம் மாட்டினதுக்கு அப்புறம் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது, அப்ப இவ்வளவு நாள் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அர்த்தம்.
இல்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா புதுசாக ஒரு அதிகாரி வந்தால் ஏதாவது செய்யணுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாரையுமே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சென்னையில் அருண் சார் பதவி ஏற்றிருக்காரு. எல்லாருக்குமே பயம் கொடுத்தா இருக்குது, எல்லா அக்யூஸ்டுக்கும். அந்த பயம் ஏன் முன்னாடி இல்லை? எப்போவுமே இருக்கணும்னு சொல்கிறேன். ஆள் தான் மாறுறாரு, சீட்டு அதே பவர் தானே, கமிஷனருங்கிற பவர் தானே. ஏன் வெள்ளத்துறை கண்டா மட்டும் எல்லாம் பயந்தாங்க? வெள்ளத்தூர் சாதாரண எஸ்ஐயாக இருந்து வீரமணி என்கவுண்டர் பண்ணார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில், குப்பத்து அயோத்தி குப்பம் வீரமணியை.
ஆமா.
அவர் எஸ்ஐ தான். கடைசியாக எப்படி அவ்வளோ பெரிய மனிதராக வெள்ளத்துறை வந்தாலே காஞ்சிபுரத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல இவங்களோட அக்யூஸ்ட். வெள்ளத்துறை தூக்கி போட்டாங்க. 2 என்கவுண்டர் பண்ணார் செங்கல்பட்டில். 2 பேருமே ஃபஸ்ட் ஆஃப் பண்ணுறது தான். ஆனால் டபுள் மர்டர் அடித்தான், ஒரே நேரத்தில் 2 மர்டர் கொண்டு போய் வச்சு என்கவுண்டர் பண்ணாங்க. அப்புறம் அப்படியே செங்கல்பட்டு அப்படி சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு டோட்டலாக. எல்லாம் எஸ்கேப், A+ ரவுடியெல்லாம் எஸ்கேப். இப்போ அருண் சார் பதவி ஏற்றார கமிஷனராக, சென்னையில் A+ ரவுடியெல்லாம் எஸ்கேப்,
ஓ! இப்ப சென்னையில யாரும் இல்ல.
எல்லாம் ஓட்டம் ரன்னிங்கு. இப்போ ஏன்னா அவரோட வார்த்தைகள் வேறு வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய மர்டருக்கு பிறகு அவர் இறக்கியிருக்காங்க உள்ள. அப்போ வந்து பெரிய தலைவர், கட்சியோட தலைவர் வேறு அவர், ஆம்ஸ்ட்ராங் சாரோட மரணத்துக்கு பிறகு.
ஒரு முக்கியமான தலைவர் வேற.
அப்போ அவரு சில அரசுக்கிட்ட சில ஒப்புதலை வாங்கிட்டு தான் வந்திருப்பார். சில நடவடிக்கை நான் செய்ய நேரிடும், அது அரசு என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது,
அரசுக்கு எதிராக கூட இருக்கலாம்.
இருக்கலாம், உங்கள் கட்சிக்காரவங்களா கூட இருக்கலாம், ஆனால் அது என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பார். நான் அவர் அந்த வார்த்தையை அப்படி தான் சொன்னார். ரவுடிகள் பேசுகிற பாஷை எனக்கும் தெரியும், அந்த பாஷையெல்லாம் பேசணும்னு. இப்போ நிறையா ரவுடிகள் நேற்றே எனக்கு தெரியும், நிறையா பேர் வந்து போய் இந்த 1 இயர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் எந்த குற்றமும் செயல்படக்கூடாது, இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு கடிதம் வரும். அது ஒரு பாயிண்ட் மாதிரி. அது உங்களுக்கு ஒரு காவல்துறை கமிஷனர் கொடுக்குறது தான், அவருக்கு தான் அந்த அதிகாரம் உண்டு.
ஓ! அது காவல்துறையா கொடுக்குறதா எப்படி சார்?
அதை மீறி நீங்கள் ஏதாவது தப்பு செஞ்சீங்கன்னா அந்த 1 இயரில் ஒரு வருஷம் தண்டனை கொடுக்குறதுக்கு கமிஷனருக்கு அதிகாரம் உண்டு.
ஓ!
அது எல்லா மாவட்டத்துலையும் இருக்குது.
நீதிமன்றத்தை தாண்டி.
நீதிமன்றம் தாண்டி இவரே கூடாது, போலீஸ் ஆக்ட் அது. அது எஸ்பி ஆஃபீஸில் அந்த நடைமுறை இருக்குது. மக்கள்கிட்ட போய் சட்டம் சேரலைங்க. சட்டம் தெரியாதவங்கள்ட்ட போய் நீ திருந்து திருந்தினா எங்கே திருந்துறது? அது எஸ்பி ஆஃபீஸில் அந்த ரைட்ஸ் உண்டு. போயிட்டு எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போலீஸ் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. போலீஸ் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பாங்க உங்களை. எங்கே இருக்கானா, வீட்டில் இருக்கானா, போகிறப்ப மோட்டர் பைக்கில் வாடா போடாதான் இருக்கானா, வீட்டில் இருக்கானா, எங்கே இருக்கான், ஒழுங்காக இருக்க சொல்லி ஊரில் இருக்கானா அப்படின்னு கேட்பாங்க. அந்த தொந்தரவு இருக்காது. ஏன்னா கூப்பிட்டு சொல்லிவிடுவாங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அவனை. ஆனால் அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க உன் நடவடிக்கை, எங்கே போகிற எங்கே வர்றேன்னு. கரெக்டாக வாய்தாவுக்கெல்லாம் கரெக்டாக போகணும். போனால் அந்த 1 இயர் மன்னிப்பு உண்டு.
1 இயர் மன்னிப்பு, அதுக்குள்ள போலீஸ் ஒன்று தொந்தரவு பண்ண மாட்டான். புதுசாக எதுவும் குற்றம் செய்யாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் கேஸை ட்ரையல் முடிச்சு நீங்கள் போயிடலாம். ட்ரையல் ஏற்றி நடத்தி போயிட்டே இருக்கலாம். 1 இயர்க்குள்ளே ட்ரையல் நிறையா விட்னஸ் ஏற ஆரம்பிச்சிடும். இதை காவல்துறை செய்யணும்ல.
கண்டிப்பா.
ஜட்ஜா வந்து கேட்பாரு, விட்னஸ் அழைச்சிட்டு வா. ஒவ்வொரு வாய்தாவிலையும் கேட்குறாரு, விட்னஸ் அழைச்சிட்டு வாங்க, விட்னஸ் போலீஸ் தானே அழைச்சிட்டு வரணும். ஐஓவே வரமாட்டாங்கங்க. ஒரு கேஸை புலன் விசாரணை பண்ண அதிகாரியே வர்றதில்லை கோர்ட்டுக்கு. அவங்களுக்கு வாரண்ட் வச்சார் அன்னைக்கு. நான் நடத்துகிற ஒரு கேஸில் வாரண்ட் வச்சார் ஜட்ஜி, பிடிச்சிட்டு வா முதல்ல அந்த ஆளுன்னு. கேஸை முடிக்கிறதா எவ்வளோ நாள் ஒரு மர்டர் கேஸ் இழுக்கிறது? நம்மளும் போய் போய் சலிச்சு போச்சு. ஐயா இதுக்கு மேலே நடத்த முடியாது, அக்யூட்டல் கேஸுன்னு. கேஸ் விடுதலை தான் ஆச்சுன்னு வச்சுங்களேன். ஆனால் எவ்வளோ நாள் அலையிறது? ஐஓ வந்து சொல்ல வேண்டியதானே, என்ன நடந்துன்னு சொல்ல போகிறாரு. முன்ன காதையா திருவப்புறாங்க கோர்ட்டில் அரசா ஐஓ பிடிச்சா அதை வச்சு கேஸை நடத்தி முடித்தோம். எதுக்கு சொல்ல வர்றேன், நீங்கள் குற்றவாளிகளை குற்றங்களையும் கிரைம் ரேட்டிங்ஸை அதிகப்படுத்திட்டு கடைசியாக என்கவுண்டர் பண்ணுறதுல எந்த பலனும் இல்லை.
இப்ப இதுலயே நிறைய போலி என்கவுண்டர் நடக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டம் வருது சார்.
அதுதான் வர்றேன். ஆந்திராவில் ஒரு மாணவி வந்து கற்பழிக்கப்பட்டு ஒரு மருத்துவர்
ஆமா, பரபரப்பா பேசப்பட்டிருக்கு.
கோவிட்டில் ஒரு பாலத்துக்கு கீழே கற்பழிக்கப்பட்டு கொலை செஞ்சுட்டாங்க. தப்பு தான் அது. எந்த குற்றவாளிகளோ அவன் சுட்டு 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 சாவதற்கு தகுதியானவன் தான், நான் மறுக்கலை. அவனை சுடலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் சுட்டதை யாரை சுட்டீங்க?
குற்றம் செய்யாதவன
குற்றம் செய்யாதவனை. அப்போ தப்பாக போயிடுதுல. டெல்லியில் அது மாதிரி போலி என்கவுண்டர் கேஸே இருக்குது. சரியான ஆளை நீங்கள் சுடணும்ல.
கணக்கா முடிக்கிறதுக்காண்டி எவனோ ஒருத்தன் சுட்டினா அப்படி
கணக்கு முடிக்கிற சுட்டா எப்படி மக்களை பயமுறுத்துறதுக்காண்டி யாரையும் சுட முடியுமா? அப்படிதான் ஸ்டெர்லைட்டில் ஆயிரக்கணக்கான பேர் போராட்டத்தில் வந்தவங்களை ஒரு 13 பேரை சுட்டு கூட்டத்தை கலைப்புன்னு சொல்கிறது எப்படி நியாயம்? உளவுத்துறை என்ன சொல்லியிருக்கணும்? அந்த பெரிய கூட்டமே ஆர்கனைஸ் ஆகாமல் பார்த்துருக்கணும். இல்லை ஆர்கனைஸ் ஆனவனா கலெக்டரேட்டில் போய் மனு கொடுக்க வச்சிருக்கணும். இல்லை கலெக்டர் ரோட்டுக்கு வந்து சந்திக்க வச்சிருக்கணும். இங்கே வாங்க நில்லுங்க, மனு தானே வாங்கிக்கிறேன், இன்னும் ஆளை தானே மூடணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த ஆலையை மூடுங்க, அப்புறம் கோர்ட் வழியாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கணும்ல கலெக்டரு. சுட்டு போடுறது எப்படி நியாயம்? அவங்கள அக்யூஸ்டான்னு கேட்குறேன். ஸ்டெர்லைட்டில் 13 பேர் சுட்டாங்களா அக்யூஸ்டா?
பொதுமக்கள்
பொதுமக்களுங்க, உங்களுக்கு வாக்களித்த ஜனம், அப்பாவி மக்கள், அவங்கள சொல்கிறாங்க. இது எப்படி லாஜிக்காக எப்படி எடுத்துக்கிறது? நம்ம கென்னு கிடச்சா எப்படி ஒன்றும் பண்ணலாங்கிற மாதிரி ஆகிடும்ல, அது தப்பாயிடும். அது தொட்டு காவல்துறை சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளணும். அதை துரிதமாகலங்கிறதா என்னோட வருத்தம். ஏன் கிரைம் ரேட்டிங்ஸ் அதிகமாக விடுறீங்க? ஒரு லிமிட்டு தெரியாதா? ஒரு ஆஃபீஸர் புதுசாக வந்தோடனே அவர் வந்தோடனே அப்படியே பரபரப்பாக காட்டுறாங்க. ஒரு 50 நாளைக்கு நான் 10 மணிக்கு பெட்டி கடை மூடுறாங்க, உளுந்து ஓடுறாங்க, பிளாக்கில் சரக்கு ஓட்ட மாட்டுறாங்க, எல்லாம் உளுத்த வீட்டை பக்கம் ஓடிடுறது எல்லாம் 10 மணிக்கெல்லாம். அப்புறம் 3 மாதம் கழித்து என்ன ஆகுது? ஏன் அந்த கிரிப் எங்கே விடுறாங்கன்னு கேட்குறேன். இப்போ இந்த அருண் சார் பதவியேற்றிருக்காருல்ல, 3 மாதம் கழிச்சும் பார்க்கணும்னு சொல்கிறேன். அந்த கிரிப் இருக்கான்னு பார்க்கணும்.
இல்ல சார். இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளை மாத்துறாங்கல்ல, அந்த மாத்தினா மட்டும் போதுமா? காவல்துறை அதிகாரிகளை மட்டும் மாத்தினா போதுமா? ஏன்னா அங்க இருக்க இப்போ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்னா அதுல வந்து முக்கியமானது ரைட்டு தான் சொல்றாங்க. அவர் யாரும் மாத்துறது கிடையாது. ஆனா எல்லாமே அதிகாரிகள் தான் மாத்திருக்காங்க. இது அது ஃபுல் விவரம் அந்த வட்டாரத்துல ஃபுல் விவரம் தெரியுற ஒரே ஆள் ரைட்டு தான். அப்படி அவரை ஏன் மாற்ற மாட்டேங்கிறாங்க?
ரைட்டரை மாற்றுறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடு. நாம் ப்ராக்டிக்கலாக பேசுவோம். ஒரு ஊரில் விஓ மாற்றலாம்,
இல்ல பிராக்டிகலா நிறைய பஞ்சாயத்து போகும்போது ஐயா பாருங்க ஐயா, ஏன்னா ரைட்டை தான் பார்க்க சொல்றாங்க.
விஓ மாற்றலாம், பரவாயில்ல, விஓ மாற்றலாம், தலையாரியை மாற்ற முடியாது.
அப்படிங்கும்போது
தலையாரி இருக்கிற விஓ அசிஸ்டண்ட் அவரை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த ஊரோட எஃப்எம்பி மேப்பு, ஒரு இன்னாரோட நிலம் இன்ன இடத்துல இருந்தது, அந்த பொழி வரப்பு எல்லாமே தலையாரிக்கு தான் தெரியும். விஓ மாற்றிட்டு
தப்பு பண்றது அவர் தானே, தப்பு பண்றது அவர் தானே.
ரைட், நான் இல்லைன்னு சொல்லலை, எல்லாரும் சொல்ல முடியாது. இப்போல்லாம் நிறைய யங்ஸ்டர் வந்திருக்காங்க. விஓக்களே நிறைய பேர் போர்டே வச்சுருக்காங்க, லஞ்சம் வாங்க மாட்டேன் கொடுக்காதுன்னு போர்டே வச்சுருக்காங்க. நிறையா வேலை நடக்குது. இப்போ விஓக்கள் நிறைய பேர் யங்ஸ்டர் வந்து வேலை நடக்குது. ஆனால் ரைட்டர் நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ஒரு கொஞ்ச நாள்லேயே அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ரைட்டர் தன்மயமாக ஆக்கிடுறாரு. இந்த ஊரில் இவன் இப்படி பண்ணுவான், அவன் இப்படி பண்ணுவான்னு இவரே லேபிள் கொடுக்குறாரு.
இங்க எவ்வளவு வரும், இங்க எவ்வளவு வரும்,
இவரே லேபிள் கொடுத்து அப்புறம் அப்படியே சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு ரைட்டர் சொல்கிற கண்டிஷனுக்கு இன்ஸ்பெக்டர் தள்ளப்படுறாங்க. சார் இந்த ஊரில் ஒரு பெரிய ஆள், கொஞ்சம் அனுசரித்து போங்க, தேவையில்லாத பிரச்சனை வரும்னு. படத்தில் தான் யோ வாயமுட்டு போயா அப்படின்னு படத்தில் தான். ரியல் லைஃப்பில் அப்படி பண்ண முடியாது. இப்போ என்கவுண்டர் போட்ட வாழ்ற தேவாரம் எந்த ஊரில் செட்டில் ஆகியிருக்காரு? யாருமே இந்தியாவில் இல்லை, இன்னும் அமெரிக்காலாம் அங்கே இருக்காங்க.
எல்லாம் ஃபாரின் தான்.
காரணம் அவங்களுக்கு தெரியும் இங்கே எவ்வளோ த்ரெட் இருக்குன்னு. ஒரு படத்தில் கூட ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க, சேதுபதி, விஜய் சேதுபதி நடித்த படத்தில், நீ எல்லாம் யூனிஃபார்மை கட்டிட்டு ஆம்பளை கிடையாது முதல்ல தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லுவார் ஹீரோ பார்த்து. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ த்ரெட் இருக்குது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது போலீஸுக்கு. ஆனால் போலீஸ் நடவடிக்கை எடுக்கலை எடுக்கலை எடுக்கலைன்னு குற்றமாகவே சொல்லிகிட்டு இருக்கோம். எடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது. போலீஸ் நடவடிக்கை எடுத்தாலும் பிரச்சனை, எடுக்காட்டி தான் பிரச்சனை. எப்படி ரெண்டு பக்கமும் எப்படி ஃபேவரட்டாக இருக்க முடியும் போலீஸு? அரசுக்கும் சல்யூட் பண்ணி ஆகணும், அக்யூஸ்டுக்கையும் பிடிச்சாகணும், கோர்ட்டுக்கும் கொண்டு வரணும். இவ்வளோ பிரச்சனை அவங்க சந்திக்கிறாங்க. ஆனால் காவல்துறைக்கும் நிறையா ஆட்கள் எடுக்கணும். ஆட்கள் பத்தாது. ஜூரிஸ்டிக்ஷன் நிறையா ஆட்கள் எடுத்து புதுசாக ஒரு ஒரு விங்கு தனித்தனியாக ஓப்பன் பண்ணணும். தனித்தனி விங்கு, மதுவிலக்கு அமலாக்கத்துறைன்னு இருக்குல்ல, அப்புறம் ஒன்று ஒன்றுக்கு தனித்தனி துறை ஆரம்பிக்கணும். போக்குவரத்து துறை தனியாக போயிட்டு, டிரான்ஸ்போர்ட்டு போக்குவரத்து புலனாய்வு வந்து தனியாக இருக்குல்ல, அதெல்லாம் முதல்ல இங்கே கிடந்தது தான், ஒன்று மண்ணா கிடந்தது தான்.
ஆமா,
தனித்தனியாக தனித்தனி ஏடிஜிபி போட்டு தனித்தனி டிஜிபி மாற்றி விட்டாங்க. சிறைத்துறை தனியாக போயிட்டு இப்படி ஒன்று ஒன்று விங்கு ஆரம்பித்து குற்றங்களை குறைக்கணும். ஆன்டி கிரைம் ஆக்டிவிட்டீஸ் ஒரு விங்கே இருக்குது, அதை குறைக்கணும். உமன் ஹராஸ்மெண்ட் தனியாக போயிட்டு, அதுமாதிரி கிரிமினல்ஸை கண்ட்ரோல் பண்ணுறது தனி விங்கே வரணும். ஸ்பெஷல் டீம் வச்சுருப்பாங்க, ஸ்பெஷல் டீமே தனி காவல் நிலையமாக அங்கீகரிக்கணும். தனியாக விடுங்க அவங்கள, அவங்க பிடிக்கட்டும். பிடிச்சிட்டு வந்தால் தான் குற்றங்கள் குறையும். ஏன்னா சுடுறதுனால பெரிய தீர்வு கிடைக்குங்கிறத நான் நம்புறதில்லை. உடனடி இன்ஸ்டன்ட்டு அந்த மாவட்டத்தில் உள்ள அக்யூஸ்லாம் எஸ்கேப் ஆவாங்க.
அது உண்மை.
கொஞ்ச நாளைக்கு.
அது ஒரு கொஞ்ச நாள் தான், ஒரு 3 மாதம் 4 மாதம். அப்புறம் திருப்பி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளே இந்த அதிகாரிகளை யார் யாரெல்லாம் சரி கட்டலாங்கிறத அவங்க பார்ப்பாங்க. அதிகாரிகளை வந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. கொஞ்சம் பொலிட்டிக்கல் பவர் இருந்தால் அது ஒரு பக்கம் பண்ணுவாங்க. இதெல்லாம் மீறி இந்த காவல்துறை நடவடிக்கை எடுத்தால் என்ன செய்யறது? என்கவுண்டருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சக மனிதனை சக மனிதன் துப்பாக்கியால் சுட்டுக் கொள்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அந்த சக மனிதன் இன்னொரு சக மனிதனை கொலை செய்திருக்கார் என்பதையும் பார்க்கணும். போலீஸோட ஆஸ்பெக்ட் அதுதான். அவன் நல்லவன் இல்லை, அவன் கொலை செஞ்சான், நான் அதை விட்டு சுட்டேன், சரியாக போச்சு போ அப்படின்றது. பொதுஜனம் என்ன சொல்லுவான், ஆமாப்பா அவனும் எவ்வளோ கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஆனால் நம்ம ஒரு கற்றறிந்த வழக்கறிஞர்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியறதில்லை. அது கிடையாது, அது கிடையாது, ரூல் அது கிடையாது. நீங்கள் கூட கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், நீதிமன்றத்தில் அப்படியே வச்சு ட்ரையல் நடத்துங்க, உள்ளே வச்சு ட்ரையல் நடத்துங்க, விட்னஸ் ஏற்றுங்க, பனிஷ்மெண்ட்டை வாங்கி கொடுங்க. அதுக்கு தானே இருக்குது, தூக்கு தண்டனை வரைக்கும் இருக்குல்ல நம்ம நாட்டில்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் வாங்கி கொடுத்தா போச்சு. மதுரை ஹைகோர்ட்டு ஜட்ஜு கதர்னார், என்ன ஒரு 800 குண்டாசு போட்டிருக்கீங்க, ஒரு குண்டாசு கூட நிற்கலையே அப்படின்னு. குண்டர்கள் தடுப்பு சட்டம் ஆக்ட் 14 போட்டாங்க, 800 போட்டிருக்காங்க, ஒன்று கூட நிற்கலை. இப்படி போட்டால் எப்படி? கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் போட்டானே குண்டாசை. ஏன் உளுந்து உளுந்து அறக்க பறக்க போட்டு கொண்டாந்து அதுக்குள்ளே பெயிலில் போட போகிறாங்கன்னு பயத்தில் வேக வேகமாக போடுறது, தப்பு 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 தப்பாக போடுறது. அதில் வந்து ஜெராக்ஸ் க்ளீனாக இல்லைங்கிறதே ஒரு கிரவுண்டு. குண்டர்கள் தடுப்பு சட்ட புக்கு இருக்கு இல்லையா, அதை இஷ்யூ பண்ணுவாங்க அக்யூஸ்ட் கிட்ட.
ஆமா.
எவரி பேஜும் படிக்கிற மாதிரி இருக்கணும். என் தாய்மொழி என்னவோ அதில் இருக்கணும், தமிழ்லாம் இருக்கும் அது. அதில் சில பேஜ் வந்து கிளாரிட்டி இருக்காது ஜெராக்ஸில், பறக்க பறக்க அவசர அவசரமாக எடுக்கிறது. நல்ல ஜெராக்ஸ் கல்ல போய் எடுத்தால் தானே எவனாவது போய் இடாமத்தை எடுத்து கொடுக்குறத எடுத்துகிட்டு வரையாது. சில பேப்பர் வந்து பிளக்கராக இருக்கும், அதுவே குண்டாசில் கிரவுண்டாக எடுக்கிறது. நாங்கள் பேப்பர் சரியாக இல்லை, கிளாரிட்டியாக இல்லை, அதனால் குற்றவாளியால் படிக்க முடியல, அதுவே கிரவுண்டு தான் கேஸில்.
ஓ!
குண்டாஸ் உடையிறதுக்கு ஒரு கிரவுண்டு. அப்போ இப்படி இருந்தால் எப்படி? அதான் ஹைகோர்ட் ஜட்ஜி கேட்டார், என்ன இப்படி போட்டால் எப்படியா, நல்லா பொறுமையாக போட்டு கொண்டு வாங்கலாம் அப்படின்னு. அதனால் குற்றங்கள் தடுக்கப்பட வேண்டும். சாமானிய பொதுமக்களுடைய வாழ்க்கை அமைதி வாழ்க்கைக்கு அரசும் பொறுப்பு, நம்மளும் பொறுப்பு, மீடியாக்களும் பொறுப்பு, நாங்கள் வழக்கறிஞர்களும் பொறுப்பு, எல்லாரும் இந்த மக்களுடைய அமைதி வாழ்க்கைக்கு நம்ம எல்லாருமே பொறுப்பு தான். அதுக்கு இந்த மாதிரி காவல்துறை நடவடிக்கை அங்கங்கே செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது காவல்துறைக்கு, அதை செய்கிறாங்க, அவ்வளோதான்.
கண்டிப்பா சார். உங்க நேரத்த ஒதுக்கி இந்த எமது அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.